எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகாலயபட்ச ஆரம்பம். பசுமாட்டிற்கும் காகத்திற்கும் இந்த ஒரு பொருளை தானமாக கொடுத்தா ஏழு ஜென்ம பாவம், பித்ரு சாபம் இதெல்லாம் நீங்கி உங்களுக்கு தீராத தரித்திரமும் கடனும் தீரும். அது மட்டுமல்ல, வேண்டாம் என்றாலும் செல்வம் சேரும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த வருடம் மகாலயபட்சம் எப்போ ஆரம்பிக்கிறது, இந்த பித்ரு தோஷத்திலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா இந்த காகத்திற்கும் பசுமாட்டுக்கும் என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில துவங்கி அமாவாசை வரையில ஒரு பதினஞ்சு நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த பதினஞ்சு நாட்களை தான் மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து முன்னோர்களை வழிபட்டு அவர்களோட ஆசிகளை பெறுவதற்குரிய முக்கியமான காலகட்டம். மகாலயபட்சத்தோட சிறப்பு என்ன, இந்த காலகட்டத்தில் என்ன செஞ்சால் பித்ருதோஷத்திலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மகாலயபட்சம் அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான காலகட்டம். பட்சம் அப்படின்னா பதினஞ்சு நாட்கள் கொண்ட ஒரு கால அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதமை திதியில இருந்து அமாவாசை வரையில பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாட்கள் இதை குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, பட்சம் அப்படிங்கிற சொல்லுக்கு கூட்டமாக வருதல், ஒன்று சேர்ந்து வருதல் அப்படிங்கிற பொருளும் சொல்லலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் தான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவதாக ஐதீகம். இந்த மகாலயபட்சத்தோட பதினஞ்சு நாட்களும் முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், சிராத்தம் செய்து வழிபடுவதற்கும் முன்னோரோட பெயரால தானம் செய்து வழிபடுவதற்கும் ஏற்ற சிறப்பான காலமாக சொல்லப்படுது. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து காகம் வடிவில் தான் பூமியில வந்து நம்மளுடைய உணவை ஏற்றுக்கொள்வார்கள், நமக்கு ஆசி வழங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம இந்த மகாலயபட்சத்தோட பதினஞ்சு நாட்களும் இந்த காகம் உருவில வரக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு உணவு வைக்கணும் அப்படிங்கிறது வழக்கம். சரி, வழக்கமாக நம்ம அமாவாசைகளில் நம்ம யாரோட பேரை சொல்லி தர்ப்பணம் கொடுக்குறோமோ அது அவங்கள மட்டும்தான் போய் சேரும். ஆனால் இந்த மகாலய பட்சத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் நம்முடைய முன்னோர்கள் அனைவரையுமே போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நம்ம அளிக்கக்கூடிய தானங்களை நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்று நமக்கு ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதனால தான் மகாலயபட்சத்தில் குறிப்பிட்ட காலமாக சொல்லக்கூடிய இந்த பதினைந்து நாட்களும் இந்த பித்ருதோஷத்தில் இருந்து மீண்டு வருவதற்கும் முன்னோர்களோட ஆசி நமக்கு கிடைப்பதற்குமாக இந்த காகத்துக்கும் பசுமாட்டுக்கும் நம்ம வந்து உணவை தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகாலயபட்சம் அப்படிங்கிறது புரட்டாசி மாத அமாவாசைக்கு முந்தைய வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள். இந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள், சுபகாரிய தடைகள், பொருளாதார இழப்புகள் இதையெல்லாம் நீக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வருஷம் செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை மகாலயபட்சம் ஆரம்பமாகுது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை வருது. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான அமாவாசைகளில் இந்த மகாலய அமாவாசையும் ஒன்று. இந்த ஆண்டு மகாலயபட்சம் ஆரம்பிக்கிறது பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையில துவங்குது. மகாலய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில வருது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திரனுக்குரிய நாள். சந்திரன் அப்படிங்கிறது தாய் வழி உறவுக்கான கிரகம். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரியன், தந்தை வழி உறவுக்கான கிரகம். அதனால் இந்த ஆண்டு மகாலயபட்சத்தில் இந்த பதினைந்து நாட்களும் நம்ம விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுவது, பரிகாரம் செய்வது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, பசுமாடு காகத்துக்கு உணவு கொடுப்பது, இதன் மூலமாக நம்ம தாய் மற்றும் தந்தை வழி ஏற்பட்ட சாபங்கள், தோஷங்கள் இதெல்லாம் நீக்கும். மகாலயபட்ச காலத்தில் பசுமாட்டுக்கு கண்டிப்பாக நம்ம அகத்திக்கீரை கொடுப்பது நல்லது. தினமும் இந்த பதினஞ்சு நாளும் நீங்கள் வாங்கி கொடுக்க முடியலனாலும் முடியிறப்ப இந்த அகத்திக்கீரையை வாங்கி கொடுங்க. இந்த பசுமாட்டுக்கு நம்ம இன்றைய தினம் என்ன செய்யணும் மகாலயபட்சம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அன்று திங்கட்கிழமை ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுனால பச்சரிசி, இந்த பச்சரிசியோட வாழைப்பழம் கலந்து வெல்லம் கலந்து அதை வந்து பசுமாட்டுக்கு கொடுங்க. காகத்துக்கும் அன்னைக்கு பச்சரிசியால் செய்யப்பட்ட உணவு, இல்லை உங்களுக்கு பச்சரிசி மாவு இருந்தாலும் சரி, அதில் ஏதாவது ஒரு தோசையோ எதையோ ஊற்றி எச்சில் படாத சாதத்தை அன்றைய தினம் காகத்துக்கு நீங்கள் கொடுங்க. அதோட நம்ம எந்த உணவு சமைச்சாலும் சரி, இந்த பதினைந்து நாட்களுமே அந்த உணவு எச்சில் படாத உணவாக இருக்கணும். அசைவ உணவு இருக்கக்கூடாது. அதில் குறிப்பாக எள் கலந்து நீங்கள் காகத்துக்கு கொடுங்க. இப்படி கொடுப்பதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாபங்கள், பித்ரு தோஷங்கள் அனைத்தும் விலகும். நாய், காகம் எல்லாத்துக்குமே இந்த மகாலயபட்சத்தோட பதினைந்து நாட்களும் உணவு அளிப்பது, இல்லாத ஏழை எளியவருக்கு உணவு கொடுப்பது, இது வந்து மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு சேர்க்கும். மகாலயபட்சத்தோட பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்க வேண்டியது மிக முக்கியமான ஒரு கடமை. ஒரு வருஷத்துல தொண்ணூறு தர்ப்பணங்கள் கொடுக்கணும் அப்படிம்பாங்க. இந்த தொண்ணூறு தர்ப்பணங்களும் நம்மளால் கொடுக்க முடியாட்டியும் மகாலயபட்சத்தோட பதினைந்து நாட்கள் கொடுக்க வேண்டிய தர்ப்பணமும் இதில் அடக்கம். அதனால் இந்த பதினைந்து நாட்களும் நம்ம பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் இந்த மாதிரி உணவை கொடுக்கறது. தை ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இந்த நாட்களில் காகத்துக்கும் பசுமாட்டுக்கும் உணவு கொடுப்பது, மிக முக்கியமான ஒரு செயலாகும். இதன் மூலமாக நமக்கு தீராத தரித்திரம், நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை விலகும், பித்ரு சாபம், நம்ம ஏழு ஜென்மத்து பாவம், இது அனைத்தும் விலகும். இந்த மகாலயபட்சத்தோட பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்காக வீட்டில் வந்து தினமும் விளக்கேத்தி வைத்து வழிபடுவது நல்லது. இந்த மகாலயபட்சத்தில் காகத்துக்கு ஏன் நம்ம உணவை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகம் வந்து சனி பகவானோட வாகனம் மட்டும் இல்லை, யமலோகத்தோட வாசல்ல இருக்கக்கூடிய யமனோட தூதுவன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் அங்கே போய் தான் ஆகணும். நம்மளுடைய முன்னோர்களோட ஆன்மா வந்து இறந்த பிறகு தான் வசித்த இடத்திற்கு திரும்பி வரும். அப்படி வரும்போது காக்கை ரூபத்திலேயே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த மகாலய பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வருவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் காக்கைக்கு கண்டிப்பாக சாதம் வைக்கணும். மற்ற தினங்களில் நம்மளால் காக்கைக்கு உணவு வைக்க முடியலனாலும் அமாவாசை, மகாலய அமாவாசை, அது மட்டும் இல்லை மகாலயபட்சம் ஆரம்பித்து நடக்கக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள், இந்த நாளில் நம்ம கண்டிப்பாக காக்கைக்கு உணவு வைக்கணும். அப் அப்போ தான் முன்னோர்களோட மனமும் வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காகத்திற்கு நீங்கள் மற்ற நாட்களில் மிச்சரு, இனிப்பு, ஏதாவது ஏற்கனவே செய்த உணவு, பிஸ்கட் இது மாதிரி வைக்கிறீங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இந்த மகாலயபட்சத்தோட பதினைந்து நாட்களும் இந்த மிச்சர்லாம் ஆல்ரெடி நம்ம சமைத்த உணவு தான். அதனால் அதை நீங்கள் வைக்கணும் அப்படின்னு இல்லை. தினமும் நீங்கள் காலையில் எழுந்ததும் என்ன சமைக்கிறீங்களோ அதோட எள் கலந்து வைக்கிறது தான் மிகவும் சிறப்பு. இது மாதிரி செய்ய முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் மிக்சரோ பிஸ்கட்டோ எது வைக்கிறீங்களோ அதோட உலர் திராட்சை நாலு வையுங்க.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.